Good morning to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலை வேளையிலேயே அழகாக இந்த குருவிலாம் நேத்தி வச்ச சாப்பாடை அரிசியெல்லாம் அங்கே நிறையா வச்சுருந்தேன் நேத்தி, அதை சாப்பிட்டுட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது அதோட வாய்ஸு. இன்னைக்கு நான் வாசலில் போட்ட கோலம், கடை வாசலில் போட்ட கோலம். டைம் ஆகிடுதுங்கிறதுனால சும்மா சிம்பிளாக கோலம் போட்டுடுறது கடைங்கிறதுனால. Kolam with Divya நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்கழி மாதம் நாளைக்கு ஆரம்பிக்குது, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழகழகான கோலங்கள் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் போட்டிருப்பேன், பாருங்கள். அந்த புல்லில் பனித்துளியெல்லாம் அழகாக விழுந்திருக்கு. வெயிலுக்கும் அதுக்கும் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கு. எவ்வளோ அழகாக ரெண்டு குருவி நடந்து வருது பாருங்க. நார்த்தங்குருவி. இன்னைக்கு புதுசாக ஒரு குருவி வந்திருக்கு பாருங்க. இப்போ வரும். ஒரு மாதிரி சாம்பல் அண்டு எல்லோ கலரில் இருக்கு இந்த குருவி. கேட்டில் உட்காந்துருக்கு. இந்த நார்த்தங்குருவியை பார்த்துட்டு அது ஓடி போச்சு. கேட்டில் உட்காந்துருக்கு, சாப்பிடுது பாருங்க அரிசி. இது வில்லேஜுங்கிறதுனால நெட்வொர்க் ஸ்லோவாக தான் இருக்கும். லைவ் ஒழுங்காகவே கேட்கல. மேலே நம்ம அனில் நண்பன் உட்காந்துருக்காங்க. பஸ் சவுண்டு கேட்டுட்டு பயப்படுது. பாலிடெக்னிக் காலேஜ் பஸ் போகுது. அனில் சார் மேலே தான் உட்காந்துருக்காங்க.
எதிர்த்தாப்புல மரத்தில் அழகாக ரெண்டு குருவி சண்டை போட்டுட்ருக்கு. அது வயிற்றுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதாங்க சாப்பிடும். சாப்பாடு நிறையா இருந்தாலும் அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஓடிடும். மறுபடியும் அப்புறமா கூட வரும். அணில் வருது பாருங்க. என்ன வேண்டாம்.
கோயில வரணுமா கிடைக்குமா? கடைக்கு. தாங்க.
Kolam with Divya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வந்தாங்க குருவிலாம் ஓடி போயிட்டாங்க. முன்னாடி மாதிரி இல்லைங்க. குட்டி குட்டி பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் வண்டியை கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, வண்டிக்கு எட்ட கூட மாட்டிது, அவன் வண்டி ஓட்டிட்டு போகிறான்.
உங்களில் எத்தனை பேருக்கு கோலம் போட பிடிக்கும்? இப்போல்லாம் கோலம் போடுறதே மாறிடுச்சு. எல்லாரும் அப்பார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஒரு பழக்கமே இல்லை. ஆனால் இது ரொம்பவே பாரம்பரியமான இது. இந்த பழக்கத்தை விடாமல் கடைப்பிடிக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். உங்களால் முடிஞ்சது ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாலே நல்லாயிருக்கும். வாசல் பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கும். காலையில் இதோட முடிச்சுக்கலாம். காலையிலேயே சேவல் கூவி தான் இன்னைக்கு நான் எந்திரிச்சேன். 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இந்த கொல்லை சைடில் அழகா குருவிலாம் இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பப்பாளி மரம் இருக்கு. நானும் இப்போ பழுக்கும் அப்போ பழுக்கும்னு பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப லேட் ஆகுது. ஒரு மாசமா நானும் பார்த்துட்டே இருக்கேன். மரங்குத்தி குருவி உட்காந்துருக்கு பாருங்க இந்த மரத்துல. அந்தாண்ட பக்கம் போனதுனால தெரியல, லைட்டா மண்டை மட்டும் தெரியுது பாருங்க.
முந்தா நாள்னா நானே 2 நாளைக்கு வச்சுட்டு கொண்டுட்டாங்க. அதான் நல்லா வாங்கி வச்சுறேன். இன்னைக்கே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாங்க.
எங்க யாரும் இல்லையா வீட்டுல?
நிக்கிறாங்க.
வீட்டுக்காரங்க
அவங்க
இது மேரி இல்ல.
ம்.
அந்த மாதிரிதான் இருக்கு.
ரெண்டு மரங்கொத்தி குருவி இருக்கு. இந்த தென்னை மரத்துல உட்காந்துருக்கு, ஓடிடுச்சு. இப்போ அங்க போயிட்டு அங்கதான் இன்னொரு குருவி இருந்துச்சு. அங்க சேவல் கோழி அகவுது பாருங்க. எறும்பு கூட்டங்கள்.
இந்த அரிசி இங்கே இப்படி வைப்போம், எறும்பு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. எனக்கு இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும். சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கண்ணில் தென்பட்டுச்சுன்னா அதை பார்த்துட்டே இருப்பேன். நான் ரொம்ப ரசித்து பார்க்குவேன். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஹேபிட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ அழகாக ஒரு முழு அரிசியே தூக்கிட்டு போகுது பாருங்க. இது காணா போச்சு, கீழே இறங்கிட்டு. இப்போ சேவல் கோழி ஓடிடுச்சு. அந்த அரிசி தூக்கிட்டு வந்துச்சுல்ல, அங்கே வச்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல. அதை 2-3 எறும்பு கிட்டக்க பார்க்குது. இந்த குட்டி எறும்பு ஒன்று தூக்க போகுது பாருங்க.